அறிகுறியே இல்லாம இருக்கு. பெரிய டெண்டுல்கர் அங்க இருந்து மட்டையோட வர்றாரு. மட்டையடி மாயாண்டி. ஏ மட்டையடி மாயாண்டி, என்ன பந்தடிக்காம எனக்கு காய அடிப்பான் போல் இருக்கு.
பால் போடுறியா?
ஏய் இழுச்சாப்பல,
பால் போடுறியா? பால் ரெண்டு பால் வந்து போடு.
அது ரெண்டு பால் இல்ல, சின்ன பந்து, கையில பிடிச்சுதான் விளையாட முடியும். இதுல அடிச்சா தாங்காது, பிஞ்சிரும்.
விளையாட்டுக்கு வர சொல்லிட்டு அங்க என்ன பண்ற?
நான் போடுறேன்னு சொன்னேன், பாலை போடுறேன்னு.
ஆ, எங்க போடுறோம்னு சொன்னேன்? நான் பிடிக்கிறோம்னு சொன்னேன்.
நீ அடிக்கணும்.
நான் நீ போட்டேன்னா நான் அடிக்கிறேன்.
அப்ப நான் போடணும், நீ ஏய் காய அடிச்சு விட்டுறாத இழுச்சாப்பல மொன்னப்பல முகரே பாரு, நல்லா ஒட்டாங்குச்சி சேம் பண்ண மாதிரி.
யாருக்கு?
இந்த இங்கே ஒரு வேலை சொல்லிட்டு இருக்கேன்.
நீ பாலை போடுறியா?
இப்ப பால் அடிக்கணும். நான் எத்தனையோ பேர்த்த கிரிக்கெட்ல பார்த்துருக்கேனே.
இந்தியாவே கிரிக்கெட்ல வென்றது நான். நான் இந்தியா இந்தியா
பொறு, அடிக்காத, மட்டை அடிச்சு விட்டுறாத மாப்பிள்ள. எத்தனையோ கிரிக்கெட் வீரர்களை பார்த்துருப்பீங்க, யாராவது வாழை மட்டை கட்டி பார்த்துருக்கீங்களா?
சரி, அத சொல்லுங்க.
ஊருக்குள்ள ஏதோ வாழை மரத்துல கிடந்திருக்கு, அதை கட்டிட்டு முண்டை காசு வாங்கலாம்னு வந்திருக்கிற நீ.
வேற வழி இல்லை, எதுக்குனாலும் கட்டுவேன்.
இது இன்னையோட முடிஞ்சு போச்சு. ஒரு நாள் மட்டையை கட்டிட்டு வா.
எதுக்கு வாழை மாட்டை கட்டிருக்கேன்?
ஏன் வாழை மட்டையை கட்டியிருக்க?
கல்லடப்ப வந்துட்டு அப்பப்போ புழுந்து குடிஞ்சுக்கிடலாம்.
கல் அடப்பு வந்தா நீயா புழிஞ்சு நீயா குடிச்சுக்குவ.
புடு புழுந்து குடிச்சுக்கிடலாம். கல்லு கரையும்.
கல்லு கரையுமா?
பாலை போடுறா.
ஒரு பால் எடுத்துட்டு வர்றேன்.
பால் எங்க இருக்கு? பால் வச்சிருக்கானா?
ஆமா
நீங்க வர்றீங்களா விளையாட?
அண்ணே, இந்த வந்துருச்சுனே பிள்ளை.
ஏய், இந்த வருதுடா பால். ஐயோ ஐயோ ஐயோ.
எப்படி பாலு?
ஏய், ஆளை காலி பண்ண பாக்குறாண்டாவே.
நீ மட்டும் மட்டையை கொட்டை அடிப்ப, நாங்க பால் தேங்காயில அடிக்க மாட்டோமா?
நீ போடு போடு,
ஆ, நேரா பெட்டிக்கார முகத்தை பார்த்து போடுவேன், கணக்கா பார்த்து அடிச்சு விடு.
மாமா அந்த பக்கம் வேணா தெரியும், திரும்பி நின்றுக்கோங்க.
அந்த பாலத்தை போடு.
கால்ரா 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 கால்ரா, உனக்கு வருமுடா கால்ரா வயிறு பேதி.
கால்ராவா கால்ராவா? யாருக்குடா கால்ரா? எதுக்கு கால்ரா வருது?
கால்ல ஏன்டா அடிச்ச நீ?
ஓ, ஏய், உலக உலக கோப்பையில பரிசு வாங்கினவன். ஓனா உன் கோப்பையில யார்?
அது கோப்பை இல்ல, டீ பை.
என்கிட்ட வந்து உன் பேட்டு குண்டை ஓட்ட போறீங்க.
அடியே ஒழுக்கமா பேசிக்க. ரெண்டு ஆம்பளை நிக்கிற மேடையில உதச்சு விட்டுருவான்.
ஏங்க?
பேச்சு பேச்சா இருக்கணும். ஏன் ஏன் சுனிய பிடிக்குது? ஏமா ஏய் பேச்சு பேச்சா இருக்கணும். ஏன் சுனிய பார்த்து?
என்னையா? என்ன?
மாயாண்டி மட்டையடி மாயாண்டி.
என்னத்த புடிச்சிச்சு?
ஏய் விட்டா உயிர்.